உன் காரியத்தை வாய்க்க பண்ணும் கர்த்தர் உன்னோடு இருக்கின்றார். உன்னை
அன்பின் இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்திலே நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். யோசுவாவின் புஸ்தகம் 1ஆம் அதிகாரம் 7-8 வசனங்களை இவ்வாறாக வாசிக்கிறோம். என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின் படியெல்லாம் செய்ய கவனமாய் இருக்க மாத்திரம் மிகவும் பலன் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது இடதுபுறம் விலகாதிருப்பாயாக. இந்த நியாய பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இதில் எழுதியிருக்கிறவைகளின் படியெல்லாம் நீ செய்ய கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்ளுவாய் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நம்முடைய வழியை வாய்க்க பண்ணுவது நாம் தான் என்று கர்த்தர் சொல்லுகிறார். மோசே மரித்ததற்கு பிற்பாடு யோசுவாவிடம் இஸ்ரவேல் ஜனங்களை நடத்தும் அந்த பொறுப்பை கர்த்தர் ஒப்படைத்தார். என்னுடைய காரியங்கள் எப்படிப்பட்டதாக காணப்படும் என்றும் 31 ராஜாக்களையும் 7 ஜாதிகளையும் மேற்கொள்வது எப்படி என்று யோசுவா சிந்தித்துக் கொண்டிருந்த நேரத்தில் அவருடைய வழிகளை வாய்க்க பண்ணுவதன் ரகசியத்தை கர்த்தர் யோசுவாவுக்கு கற்றுக் கொடுத்தார். அதை கற்றுக்கொள்வது நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலும் நம்முடைய வழிகளையும் நாம் செய்கிற காரியங்களையும் வாய்க்க பண்ணுவதற்கு அது உதவியாக காணப்படும். எப்படி என்றால், வசனம் சொல்லுகிறேன், நியாய பிரமாணத்தின்படி செய்ய கவனமாக இருங்கள் என்று சொல்லி. பிரமாணம் என்பது முதல் 5 ஆகம புஸ்தகங்களை குறிக்கிறது. மோசேயின் மூலமாக வந்த கர்த்தருடைய வார்த்தைகளாக அது இருக்கிறது. வேத வார்த்தைகளை வாசிக்கிறவர்களாகவும் கேட்கிறவர்களாக மாத்திரமல்ல, அதன்படி செய்கிறவர்களாக நாம் காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் இந்த வார்த்தைகளின்படி செய்கிறவர்களே புத்தியுள்ள மனுஷர்கள் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். நம்முடைய வழிகள் வாய்க்க செய்ய வேண்டும் என்றால் கர்த்தருடைய வார்த்தையின்படி செய்வதற்கு நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். அது திரும்ப சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தைகளை விட்டு இடதுபுறம் வலதுபுறம் விலகாதிருங்கள் என்று சொல்லி. நம்முடைய வாழ்க்கை என்னும் ஓட்டத்தில் அந்த ஓடுகளமானது, அந்த ட்ராக் என்பது கர்த்தருடைய வார்த்தையாகும். இந்த ஓடுதளத்தை விட்டு பாதை மாறி ஓடுவதற்கு அநேக சத்தங்கள் இந்த உலகத்தில் தொனித்துக் கொண்டுதான் காணப்படுகிறது. கர்த்தருடைய பிள்ளைகள் மெய்ப்பனினுடைய குரலை, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் குரலை அவருடைய வார்த்தையின் மூலம் கேட்டு அந்த பாதையில் நடக்கிறதான பொழுது நம்முடைய வழியில் நிச்சயமாக கர்த்தர் வாய்க்க பண்ணுவார்.
திரும்ப அவர் சொல்லுகிறதான பொழுது கர்த்தருடைய வார்த்தைகள் நம்முடைய வாயை விட்டு பிரியாதிருக்க வேண்டும். அதை நாம் எப்பொழுதும் பேசிக்கொண்டே இருக்க வேண்டும். அந்த வார்த்தையை நம்முடைய வாயினால் நாம் அறிக்கையிட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். இருதயம் என்கிற அந்த களஞ்சியத்தில் கர்த்தருடைய வார்த்தையினும் தானியம் நிறைந்து காணப்படுகிற பொழுது இருதயத்தின் நிறைவினால் வாய் பேச முடியும். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. ஆகையால் நாம் பேசுகிற எந்த காரியமானாலும் சரி, கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். நம்முடைய வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை நாம் இரவும் பகலும் தியானிக்க வேண்டும். தியானிப்பது என்பது அசைப்படுவதாய் இருக்கிறது. வாசித்த ஒரு பகுதியை அல்லது வசனத்தை மீண்டும் மீண்டும் திரும்ப வாசித்து அது எழுதப்பட்ட எந்த சூழ்நிலை எழுதப்பட்டது, நாம் கற்றுக்கொண்டு கடைபிடிக்க வேண்டிய காரியங்கள் என்ன, வாக்குத்தத்தமாய் சொல்லப்பட்ட காரியங்களை அறிந்து கொண்டு நாம் அதன்படி வாழ்வதாகும். கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் நாம் தியானமாய் இருக்கிறது பொழுது நம்முடைய வழிகளை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறவராய் இருக்கிறார். இவைகளை நாம் செய்கிறதான பொழுது நம்முடைய வழிகள் தானாக கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். கர்த்தர் அதை வாய்க்க செய்வார். நீங்கள் புத்திமான்களாகவும் காணப்படுவீர்கள் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் நியாயப்பிரமாணத்தின்படி கர்த்தருடைய வார்த்தையின்படி நடப்பதற்கு செய்வதற்கு நாம் கவனமாக காணப்பட வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை விட்டு ஒரு நாள் நாம் வழிதப்பி போய்விடக்கூடாது. ஒவ்வொரு நாட்களும் கர்த்தருடைய வாசிக்கிறவர்கள மாத்திரமல்ல, அந்த வார்த்தைகளை நம்முடைய நாவினால் நாம் அறிக்கை செய்கிறவர்களாய் காணப்பட வேண்டும். எப்பொழுதும் கர்த்தருடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு நாம் எடுத்து சொல்லுகிறவர்களாக, அவருடைய அன்பை பறைசாற்றுகிறவர்களாய் காணப்பட வேண்டும். மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தைகளை அனுதினமும் இரவும் பகலும் நாம் தியானம் செய்கிறதான பொழுது கர்த்தர் நம்முடைய வழிகளை வாய்க்க பண்ணுகிறவராய் காணப்படுகிறார். அவருடைய கரத்தில் நாம் அர்ப்பணிப்போம். வாழ்ந்து தேவனுடைய சித்தம் செய்து கர்த்தர் நம்முடைய வழிகளை வாய்க்க செய்வார். அதற்கு நம்மை அர்ப்பணிப்போம். தெய்வ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். உங்களை நேசிக்கிறத அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்பா, யோசுவா தெய்வ சமூகத்தில் கடந்து வந்து உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்த பொழுது அவரை நீர் பலப்படுத்தினீர், திடப்படுத்தினீர். ஆண்டவரே, இந்த காரியங்கள்லாம் செய்யும் பொழுது நான் உன்னை பலப்படுத்தி உன்னுடைய வழியை வாய்க்க பண்ணுவேன் என்று சொன்னீரே. அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே, நாங்கள் அப்பா இவைகளை கடைபிடித்து நடக்க கர்த்தர் ஒவ்வொருவருக்கு நீர் கிருபை செய்வீராக. ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே அப்பா உமக்கு பயப்படுகிற பயத்திலே உம்முடைய அப்பா வசனங்களை ஒவ்வொரு நாட்களும் கடைபிடித்து நடந்து இந்த வார்த்தையின்படி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் ஜீவிப்பதற்கு அதை விட்டு விலகாதவர்களாக ஒவ்வொரு நாட்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தைகளை மற்றவர்களுக்கு அறிவிக்கிறவர்களாக அனுதினமும் தியானம் செய்கிறவர்களாக காணப்பட ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை செய்யும். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
உன்னை தமக்கென்று பிரித்தெடுத்து தம் மகிமையால் நிரப்பிடுவார். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும். உன் காரியம் வாய்க்கும் கர்த்தர் நேரத்தில், கர்த்தரால் காரியம் வாய்க்கும்.